வணக்கம் நண்பர்களே, welcome to my channel let's play Dream11 Tamil. இன்றைக்கி நம்ம என்ன மேட்சோட Dream11 prediction பார்க்க போகிறோம்னா, லங்கா பிரீமியர் லீக்கில் உள்ள ஃபஸ்ட்டு மேட்சோட இன்றைக்கி தான் பார்க்க போகிறோம். அதாவது தம்புல்லா வைக்கிங்ஸ் வர்சஸ் கெலேவோட Dream11 prediction தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணலன்னா மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. முக்கியமான update plus final team plus உங்களுக்கு எதுவும் டிப்ஸு கொடுக்கணுன்னா அதில் தான் கொடுப்பேன். அதனால் நீங்கள் மறக்காமல் நம்மளோட டெலகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கிறது உங்களுக்கு இன்னும் பெனிஃபிட்டாக இருக்கும். இப்போ நம்ம டேரெக்டாக ப்ரெடிக்ஷனுக்குள்ளே போகலாம். அதாவது தம்புல்லா வைக்கிங்கோட ஸ்குவாட் நேம் லிஸ்ட் இருக்குது, இதில் பார்த்துக்கோங்க. பாசிபிள் 11 யாரெல்லாம் ஆடுவா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஸ்மால் லீக்கில் யாரை கேப்டனாக போடலாம், கிராண்ட் லீக்கில் யார் கேப்டனாக வைஸ் கேப்டனாக போடலாங்கிறத பற்றி பார்க்கலாம். ஓப்பனிங் வந்து டிக்வெல்லாவும் தரங்காவும் தான் ஆடுறாங்க. ரெண்டு பேருமே லெஃப்ட் ஹேண்டு. அதனால் பவுலர்ஸுக்கு கொஞ்சம் இது வந்து அட்வான்டேஜாக இருக்கும். அதாவது ஒரு ரைட்டு ஒரு லெஃப்ட்டுங்கும்போது பேட்டிங் அப்படியே மாறும்போது பவுலர் கொஞ்சம் இதாகலாம். அதாவது சிலவன் வந்து ரைட்டுக்கு மட்டும் ஸ்பெஷலாக போடுவான், சிலவன் லெஃப்ட்டுக்கு போடுவான். அப்படிங்கும்போது லெஃப்ட்டுக்கு நல்லா போடுற ஒரு பவுலரை கண்டினியூஸாக போட வச்சு அவுட் ஆகிற சான்ஸ் அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் இதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டிக்வெல்லா வந்து இன்றைக்கி கண்டிப்பாக ஸ்கோர் பண்ணுவான்னு எனக்கு தோணுது. அதனால் டிக்வெல்லாவை கண்டிப்பாக எல்லாருமே எடுங்க. ப்ளஸ் கேப்டனாக ஜிஎல்ல ட்ரை பண்ணி பாருங்கள். ஏஞ்சலோ பெரரா வந்து உண்மையிலே நல்ல பேட்ஸ்மேன் தான். ரெண்டு மேட்ச் சூப்பராக ஆடி இருக்கார். நான் இதுக்கு முன்னாடி மேட்ச்சில் கூட நான் ப்ரிவியூவில் சொல்லியிருந்தேன், அவர் வந்து நல்ல ஒரு ஸ்ரீலங்காக்கெலாம் இதுக்கு முன்னாடிலாம் ஆடி இருக்கிறாரு, அதனால் நல்லா ஸ்கோர் பண்ணுவார் அப்படிலாம் நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இந்த 67 ரன் அடிக்கும்போது நம்ம டீமில் இருந்தார். அப்போ அவரை வந்து யாருமே ட்ரீம் லெவனில் வந்து எடுக்கவே இல்லை, நம்ம எடுத்திருந்தோம், வின் பண்ணியிருந்தோம். சமித் பட்டேல் வந்து காமன் கேப்டன் வைஸ் கேப்டன் அப்படிங்கிற கேட்டகரியில் வந்துடுவார். அதாவது யூனிவர்சல் கேப்டனில் வந்துடுவார். ஏன்னா இவ்வளோ ஆடுற எல்லாருமே, அதாவது 100 பேர் ட்ரீம் லெவனில் ஆடுறான்னா அதில் வந்து ஒரு 50 பேர் வந்து அவர் கேப்டனில் வைஸ் கேப்டனாக ட்ரை பண்ணிடுவாங்களே. அதனால் நம்மளும் சேஃபாக போகிறது வந்து ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா அவர் வந்து பேட்டிங்கும் பண்ணுறாரு, பவுலிங்கும் பண்ணுறாரு. அதனால் கண்டிப்பாக கேப்டனுக்கு ஒருத்தான ஆள். அடுத்து தஷுன்னு பார்த்தீங்கன்னா அந்த டீமோட கேப்டன் ப்ளஸ் எல்லா மேட்சுமே ரன்னு வந்து கண்டிப்பாக ஸ்கோர் பண்ணுறாரு. அவர் கேப்டனுங்கிற பொறுப்படுத்தி எல்லா மேட்சுமே சூப்பராக ஆடி கொடுத்துட்ருக்காரு. அதனால் நம்ம வந்து அவரை டீமில் எடுக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. இவரையும் காமனாக யூனிவர்சல் பிளேயர் அப்படின்றலாம், எல்லாருமே இவரை வந்து கண்டிப்பாக எடுப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஷின்வாரி வந்து லாஸ்ட் மேட்ச் தான் இறக்குனாங்க, 11 ரன் மட்டும் அடித்தார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அன்வர் அலி முக்கியமான ஒரு பவுலர், பாகிஸ்தானோட ஃபாஸ்ட் பவுலர்னு கூட சொல்லலாம். முன்னாடி அந்த லெவலுக்கு வந்து பவுலிங் நல்லா பண்ணுவார். அடுத்து பார்த்தீங்கன்னா மெண்டிஸ் லாஸ்ட் மேட்ச் தான் இறக்குனாங்க, ஒரு விக்கெட் எடுத்தார். அடுத்து பார்த்தீங்கன்னா ரஞ்சிதா 2 விக்கெட் எடுத்தார். கடந்த லாஸ்ட் மேட்ச்சில் 2 விக்கெட் நல்லா ஸ்கோர் பண்ணார். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எடுக்கணும்னா எடுங்க, நல்ல ஒரு ஆப்ஷனாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா புஷ்பகுமாரா வந்து இவரும் லாஸ்ட் மேட்ச் வந்து 2 விக்கெட் எடுத்தார். நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த டீமில் பேட்டிங்கை வந்து நல்லா ஸ்ட்ராங் பண்ணாலே போதும், பவுலிங் வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து கவர் பண்ணிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கொலம்பேஜ் வந்து லாஸ்ட் மேட்ச் எடுத்தாங்க, ஆனால் அவர் வந்து ஒன்றுமே பண்ணலை. அதனால் நம்மளும் ட்ரீம் லெவனில் எடுக்க போகிறதில்ல. ஸோ நான் முக்கியமாக இப்போ பேட்டிங்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து முக்கியமான பேட்டிங்க்கு யார் உதவுவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இன்றைக்கி வந்து டிக்வெல்லா வந்து உண்மையிலே ரொம்ப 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 நல்ல ஆப்ஷனாக இருப்பார்னு எனக்கு தோணுது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஷமித் பட்டேல் நல்ல ஒரு ஆப்ஷனாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சங்கா ரெண்டாவது ஒரு நல்ல ஒரு ஆப்ஷன். மூணாவது பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு அன்வர் அலியும் புஷ்பகுமாராவும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணலான்னு தோணுது. ஸோ அந்த 5 பேரையும் நீங்கள் வந்து கண்டிப்பாக டீமில் எடுக்க மறந்துடாதீங்க. இப்போ வந்து கெலையோட ட்ரீம் 11 ப்ரெடிக்ஷன் பார்க்கலாம். ஐயோ, இப்போ இவங்களோட பாசிபிள் 11 பார்த்தீங்கன்னா குணத்திலகா இவர் வந்து லாஸ்ட் மேட்ச் 56 ரன்னு, அதுக்கு முந்தின மேட்ச் வந்து 82 ரன்னு, கண்டினியூஸாக எல்லா மேட்சுமே ஆடிட்டு இருக்காரு. அதால் இவரை வந்து காமனாக யூனிவர்சல் வைஸ் கேப்டன் அப்படின்னு சொல்லலாம். அதாவது விளாடுற 100 பேரில் ஒரு 30 பேர் வந்து இவரை வந்து வைஸ் கேப்டனாக ட்ரை பண்ணுறாங்க. அதனால் நம்ம ட்ரை பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வேணாம். ஏன்னா இவர் இந்த மேட்ச் வந்து ஃப்ளாப் ஆவார் அப்படின்னு தோணுது எனக்கு தெரிஞ்சு. ஆனால் கண்டிப்பாக சொல்ல முடியாது, என்னோடய ப்ரெடிக்ஷன் படி ஃப்ளாப் ஆகலாம். அடுத்து அலி வந்து லாஸ்ட் மேட்ச் தான் எடுத்தாங்க, 29 ரன் அடித்தார், சூப்பராக பேட்டிங் பண்ணார். ஜிஎலுக்கு ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கலாம் அப்படின்னு தோணுது. அடுத்து பார்த்தீங்கன்னா அஷம் கான் வந்து லாஸ்ட் மேட்ச் 25 ரன் அடித்தார், சூப்பராக அழகாக கொஞ்சம் பேட்டிங் கொண்டு போனார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ராஜபக்சே இவர் வந்து உண்மையிலே ஸ்ரீலங்காவுக்கு இவரெல்லாம் ஆடி இருக்கிறாரு, ஒரு சீரீஸில் ஆடி இருக்காங்க இவங்க எல்லாருமே. அந்த சீரீஸில் ஸ்ரீலங்காவை வின் பண்ண கூட வச்சுருக்கிறாங்க. எல்லாம் ஏஞ்சலோ பெரேரோ, ராஜபக்சே, இவங்க பனுகா இவங்களாம் ஆடி இருக்காங்க. அதனால தான் ராஜபக்சேலாம் நம்ம இந்த மேட்சும் நம்ம ட்ரை பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா புதுசாக வால்டன் எடுத்தாங்க. அதாவது அஃப்ரிடி விளாடுறதுக்கு பதிலாக வால்டன் எடுத்து பார்த்தாங்க. உண்மையிலே சூப்பராக ஆடினார். நான் கூட வால்டன் ஆட மாட்டான் அப்படின்னு நினச்சேன், ஆனால் உண்மையிலே 31 ரன் அடித்தான். அடுத்து ஜெயசூர்யா இவருமே ஸ்ரீலங்காவுக்குலாம் முன்னாடி ஆடி இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இவரெலாம் ஒரு டைமில் செம்ம ஃப்ரீக்காக இருந்தார். அதாவது கொஞ்ச காலத்தில் இவர் வந்து ஃப்ரீக்காக இருந்தார், நல்ல ஒரு பேட்டிங் அண்ட் பவுலிங்னு. அதுக்கப்புறம் அப்படியே அந்த ஃப்ரீக் அப்படியே போய் ஒன்றுமே இல்லாமல் ஆயிட்டார். ஆனாலுமே இவர்கிட்ட வந்து இப்போதைக்கு பேட்டிங் இருக்குது, பவுலிங் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஜிஎல்ல ட்ரை பண்ணலாம், ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா லாக்ஸோன் வந்து 14 ரன் ப்ளஸ் 1 விக்கெட். ஸோ கண்டிப்பாக இவர் வந்து ஜிஎலுக்கு வந்து ஒரு உண்மையிலே ஒரு நல்ல ஒரு ஆப்ஷனாக இருப்பார். அடுத்து அமீர் ஒன்றுமே பண்ண மாட்டேங்கிறான். அமீர் முன்னாடிலாம் அமீர் பாலை பார்த்தாலே அப்படி தெரிச்சு ஓடுவாங்க பவுலர்லாம். ஆனால் இப்போ வந்து ஒன்றுமே பண்ண மாட்டேங்கிறான் அமீர் வந்து. அந்த லெவலுக்கு அமீரோட பவுலிங் தரம் வந்து குறைஞ்சி போயிருச்சு. ஆனாலும் அமீர் வந்து விக்கெட் எடுப்பான் அப்படிங்கிற நம்பிக்கையில் டீமில் எடுக்கலாம். தஞ்சாயனே, சண்டகான், ஃபெர்னாண்டோ எல்லாருமே நல்ல பவுலர். அதாவது தஞ்சாயனும் சண்டகானும் நல்ல ஒரு ஸ்பின்னர்ஸ். ஆனால் ஃபெர்னாண்டோ கொஞ்சம் மீடியம் ஃபாஸ்ட்டில் போடுவார். ஸோ சண்டகான், தஞ்சாயனை ரெண்டு பேரில் யாராச்சும் ஒருத்தங்களை செலக்ட் பண்ணிக்கோங்க எஸ்எல்ல நீங்கள் பிக் பண்ணுறதா இருந்தால். இப்போ வந்து ஸ்மால் லீக்கில் யாரை கேப்டனாக போடலாம் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா டிக்வெல்லாவை ட்ரை பண்ணலாம், சமித் பட்டேலை ட்ரை பண்ணலாம், தஷுனை ட்ரை பண்ணலாம், குணத்திலகாவை ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த 4 பேரையும் நீங்கள் ட்ரை பண்ணுறது இன்னைய டேயை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்கும். இதில் வந்து 3 பேர் காமன்னு சொல்லிடலாம். அதாவது பட்டேலு, சங்கா, குணத்திலகா 3 பேர் எல்லாருமே போடுறது. டிக்வெல்லாவை போடுறது வந்து உங்களோட ரிஸ்க்கு. ஏன்னா ரிஸ்க் எடுத்தால் மட்டும்தான் வின் பண்ண முடியும் ட்ரீம் லெவனை பொறுத்த வரைக்கும். அதனால் பார்த்துக்கோங்க. கிராண்ட் லீக்கில் யாரை போடலாம் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா Rajapaksa first option, Walton ரெண்டாவது ஆப்ஷன், ராஜபக்சே ஃபஸ்ட் ஆப்ஷன், வால்டன் ரெண்டாவது ஆப்ஷன், தரங்கா மூணாவது ஆப்ஷன், நாலாவது ஏஞ்சலோ பெரேரா நாலாவது ஆப்ஷன். ஸோ இந்த 4 பேரையும் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஏதாச்சும் அட்லீஸ்ட் லாஸ் ஆக மாட்டீங்க. அந்த போட்ட ஒரு 50 ரூபா இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா 50 ரூபா ப்ரைஸ் ஒன்றுக்குள்ளே போயிடலாம் கண்டிப்பாக. ஸோ இப்போ வந்து நம்ம டேரெக்டாக ப்ரெடிக்ஷன் பார்க்கலாம். ஆல்ரெடி ரொம்ப மொக்க போட்டேன்னு நினைக்கிறேன். லாஸ்ட்டாக நடந்த ஸ்ரீலங்கா மேட்ச்சில் நானாக வின் பண்ணியிருந்தேன், பார்த்தீங்கன்னா தெரியும், பொய் சொல்ல மாட்டேன். ஒரு ஹெட்டு ஹெட்டு போட்டேன், ஒரு 10 மெம்பர்ஸ் லீக் போட்டேன், ஆனால் அதில் தோல்வி தான். இதில் பார்த்தீங்கன்னா ஜிஎல் போட்டேன், அது வேஸ்ட் தான். ஏதோ இது லக்கில் தான் இந்த இது 1000 ரூபா வின் பண்ணேன், ஜஸ்ட்டு மிஸ்ஸில் தான். ஸோ இப்போ வந்து நம்ம டேரெக்டாக டீம் பார்க்கலாம். வால்டன், டிக்வெல்லா ரெண்டு பேரையுமே நம்ம எடுத்திருக்கோம். ரெண்டு பேருமே நல்ல ஆப்ஷனாக இருப்பாங்க அப்படின்னு தோணுது. ஏன்னா ரெண்டு பேருமே ஆடுறாங்க, நல்லா தான் ஆடிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தரங்காவை பற்றி சொல்லலாம், உண்மையிலே நல்ல ஒரு ஆப்ஷனாக இருப்பார் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அடுத்து பார்த்தீங்கன்னா குணத்திலகா, இவரும் உண்மையிலே ஒரு நல்ல ஆப்ஷன் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா ராஜபக்சே வந்து நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா வேஸ்ட்டு அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் உண்மையிலே ராஜபக்சே பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நல்லா ஆடுவார் அப்படின்னு தோணுது. ஏன்னா 24% தான் எடுத்திருக்காங்களே. ஸோ நம்மளும் ட்ரை பண்ணலாம் தாராளமாக. அடுத்து யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தஷுனும் சமித் பட்டேலும் ரெண்டு பேருமே உண்மையிலே காமன் பிக் அப்படின்றலாம். ஜெயசூர்யாவை வந்து நான் சொன்ன வரைக்கும் ஜிஎல்ல நீங்கள் ட்ரை பண்ணால் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். எஸ்எல்லை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்த மாட்டார். ஸோ பவுலிங்கில் வந்து அன்வர் அலி, ஆமீர், புஷ்பகுமாரா, அடுத்து வந்து ஃபெர்னாண்டோ. உங்களுக்கு வேணும்னா ரெண்டு நல்ல ஆப்ஷன் இருக்குது. ரஞ்சிதா இருக்குது, இல்லை வந்து தஞ்சாயினா இருக்கார், இல்லை சண்டக்கான் இருக்கார். ஸோ இவங்களெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். திடீர்னு இவங்களாம் பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ கேப்டன் வைஸ் கேப்டன் யார் கொடுக்கலாம் பார்த்தீங்கன்னா சமித் பட்டேல் வந்து யூனிவர்சல்னு சொல்லிட்டேன் கேப்டன். வைஸ் கேப்டன் வந்து டிக்வெல்லா கொடுக்குறேன். ஏன்னா டிக்வெல்லா அன்றைக்கி கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு ஒரு 40 ரன்னு இல்லை 30 ரன்னுக்கு மேலே அடிக்கலாம் அப்படின்னு தோணுது. அதனால் நான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு சேஃபாக வேணும் அப்படின்னா நீங்கள் குணத்திலகாவை போடலாம், இல்லைனா தர்ஷுனை ட்ரை பண்ணலாம், இல்லை அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா தரங்காவை ட்ரை பண்ணலாம். ஸோ இவங்களெல்லாம் விட்டுட்டு நீங்கள் ரிஸ்க் எடுக்கணும்னு நினைக்காதீங்க. ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ இதான் நம்ம டீமு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நம்மளோட ஃபைனல் டீம் வந்து நம்ம டெலகிராம் சேனலில் வந்துடும். மறக்காமல் டெலகிராம் சேனலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் வந்து யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நான் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கே தெரியும் எந்த பிளேயர் நல்லா ஆடுவான் அப்படின்னு உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். அதை வச்சு நீங்களே ஓனாக டீம் எடுத்து மேக் பண்ணால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் கிரிக்கெட்லேயே மொத்தம் 4 மேட்ச் தான் இருக்குது. 4மே கவர் பண்ணுறோம். பார்க்கலாம் எப்படி வின் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். உங்களோட ட்ரீம் லெவன் ஃப்ரெண்டுக்கு மட்டும் கண்டிப்பாக நம்ம சேனல் லிங்கை ஷேர் பண்ணுங்க. யூடியூப்புக்கு இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாரீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம். Let's play Dream11 Tamil.